நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது ஒரு மனிதரை நம்ம மீட் பண்றோம் அவர் மேல மரியாதையும் அன்பும் நமக்கு எப்போ வரும் ஒரு அவர் படித்தவராக இருந்தா அறிவாளியா இருந்தா நிச்சயமா மரியாதை வரும் அதை தாண்டி ஒரு அன்பு வராது நமக்கு இல்லையா ஒரு பதவி பணம் இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் மேலே நமக்கு மரியாதை வரணும்னா அது இந்த பக்கம் ஒரு பெண்ணா இருந்து அந்த பக்கம் ஒரு ஆணா இருந்தா எப்போ அந்த மரியாதை வரும்னு நான் நினைக்கிறேன்னா அந்த ஆண் அந்த ஜென்டில்மேன் அந்த பெண்ணை ஒரு சகோதரியா இல்ல ஒரு ஒரு தோழியா இல்லைன்னா ஒரு தாயா பார்த்து அந்த மரியாதையோட சமமா பார்த்து பேசும்போது தான் அந்த அந்த மனிதர் மேல நமக்கு மரியாதை வரும் அப்படி ஒரே சந்திப்பில் என்னோட மரியாதையும் அன்பையும் பெற்ற திருமா அண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நான் பல தடவை சொல்லியிருக்கேன் பல இடங்களில் சொல்லியிருக்கேன் என்னோட அண்ணாட்ட நான் பார்த்த பல விஷயங்கள் நான் அண்ணா அவர்கள்ட்ட பார்க்குறேன் ஸோ அதனால இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஒரு இமோஷன் இது அதை எப்படி நான் டிஸ்கிரைப் பண்ணுறதுன்னு எனக்கு சொல்ல தெரியாது பட் இந்த விழாவில் நான் கலந்துக்கிறது ஏன் முக்கியம் நினைச்சேன்னா என்ன மாதிரி மூச்சுக்கு மூச்சு ஸ்ரீராம ஜெயம் சொல்லுற பல பேர் நான் உள்பட பல பேர் வந்து அண்ணா திருமா அவர்களையும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உடன்பெறப்பா தொப்புள் கொடி உறவா நாங்கள் நினைக்கிறோம்னு சொல்லறதுக்காக அதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்து பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அதில் எந்த மாற்றமும் இல்லை கருத்துக்கள் ஒரு ஒரு டைம் நம்ம பேசும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம ஒரு நம்பிக்கையிலேயே வாழ்ந்துருக்கோம் ஸோ அந்த விஷயங்களெல்லாம் கேட்கும் போது நமக்கு நமக்கு தெரியாது நம்ம அந்த அளவுக்கு ஆராய்ச்சியும் பண்ணலை நம்ம இந்த பக்கத்தில் இருந்து அதை அனுபவிச்சது இல்லை அதனால நம்ம ஒரு விஷயம் சொல்ல முடியாது ஆனால் எப்போ இருக்கா நம்ம வந்து திரும அண்ணா அவர்கள்ட்ட அண்ணான்னு கூப்பிட்டோமோ அப்பவே நான் வந்து உங்கள் அனைவரையும் ஒவ்வொருத்தரும் என்னோட உடன்பரப்பா நான் என்ன நான் சொல்லணும் இந்த மாதிரியான எக்ஸ்ப்ரெஷன்ஸ் இந்த மாதிரியான அசோசியேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறதுனால தான் அண்ணா நான் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஸோ நான் ரொம்ப உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணலை மறுபடியும் அண்ணாக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அச்சமின்றி தலை நிமிர்ந்து அறிவுபூர்வமாக இளைஞர்களை வழிகாட்டுற ஒரு தலைவனாக நீங்கள் விளங்கணும்னு நான் ஆசைப்படுறேன் உங்களோட ஒரு வார்த்தையும் உண்மையோட ஆழத்திலிருந்து வரணும் சிறு சிறு சுவர்கள் சுவர்களால் பிரிக்கப்படாத ஒரு ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது பணியில் நீங்கள் இறங்கியிருக்கீங்க அது மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் நான் நான் ரபீந்திரநாத் டாகோரோட ஒரு ஒரு போயம் படித்தேன் என்னென்னா வேர் த மைண்ட் இஸ் வித் அவுட் ஃபியர் அண்ட் வேர் யுர் வேர் த ஹெட் இஸ் ஹெல்ட் ஹை அதோட இன்ஸ்பிரேஷனில் அதை வாசித்த போது எனக்கு உங்களை தான் ஞாபகம் வந்தது அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை உருவாக்குற பணியில் நீங்கள் இறங்கியிருக்கீங்க அதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் வணக்கம்